Krishnagiri அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டு 643 மாணவிகளுக்கு சுமார் 28 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தமிழக அரசு கல்வித்துறைக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் அளித்து மாணவ மாணவியர்களின் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். நடப்பாண்டு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதற்காக பல்வேறு சிறப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் குறைந்த மாவட்டங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி நடப்பாண்டு அதிக அளவிலான தேர்ச்சி பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில்தான் கல்வி பெறும் மாணவர்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த பள்ளி மாவட்டத்தில் இருக்கின்ற பள்ளிகளுக்கெல்லாம் அரசாங்கத்தின் சார்பாக நிறைய திட்டங்களை இன்றைக்கு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இல்லம் தேடி கல்வி திட்டம், நான் முதல்வர் திட்டம், காலை சிற்றுண்டி, 1 முதல் 5 வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையிலே 18 லட்சம் குழந்தைகள் 31,000 தொடக்க பள்ளியிலே காலை சிற்றுண்டியை தொடங்கி வைத்தவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், இந்த பள்ளியிலே 6 முதல் 12 வகுப்பு படிக்கின்ற பெண்கள் உயர்கல்விக்கு சென்றால் மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்றைக்கு 3 லட்சம் பெண்கள் பயனடைந்திருக்கிறார்கள். காலையில் கூட நமது மாவட்டத்திலே 150 பெண்களுக்கு அந்த புதுமை பெண் திட்டத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன் கைப்பட எழுதிய கடிதத்தை அந்த பெண்களிடம் வழங்கினோம். அதே மாதிரி இந்த மாவட்டத்திலே சுமார் 9,000 பெண்கள் புதுமை பெண் திட்டத்திலே பயனடைந்து வருகிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, ஏனென்றால் இந்த திட்டத்தை நோக்கம் பெண்கள் நல்ல முறையிலே கல்வி கற்க வேண்டும், பிளஸ் 2ஓட நின்று கூடாது, மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்கள் எல்லாம் முதலமைச்சர் செயல்படுத்துகிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பிலே கொஞ்சம் பின்தங்கி விட்டது. அதை இந்த ஆண்டு அதை முன்னிலைப்படுத்த வேண்டும். அதை பல்வேறு மாவட்டங்களுக்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த இங்கே இருக்கின்ற உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் தேர்வு எழுதுகின்ற இறுதி தேர்வானாலும் சரி, அதே மாதிரி 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு.
முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் கலந்து கொண்டார். நவீன முறையிலான பேட்டரி மூலம் இயங்குகின்ற இருசக்கர வாகனங்களை 8 பயனாளிகளுக்கு அமைச்சர் வழங்கினார். இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு பிரகாஷ், திரு மதியழகன், மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட அலுவலர் திரு முருகேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.